தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமாக இன்னமும் வந்து அது தொடர்பான கருத்துக்கள், கான்வர்சேஷன்ஸ், டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் வந்து போயிட்டே தான் இருக்குது. அந்த நிலையில தான் இன்னைக்கு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அவர்கள் பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது என்ன பேசுறாங்க அப்படின்னா, விருதுநகர் இருக்குல்ல, விருதுநகர்ல யாருன்னா இந்த மாதிரி வந்து கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்தாரு.
அவர் வந்து தோற்கல, தோற்கடிக்கப்பட்டார்.
ஆ பட்டார் யாரால அப்படின்னா ஆளுங்கட்சியால.
யாரால? அதான் நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார்.
ஆமா சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க, மறுபடியும் கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஆட்சி ஆமா ரீகவுண்ட் பண்ணணும்.
ரீகவுண்ட்
ஏன்னா அதிகாரிகளுக்கு ஒரு ப்ரெஷர் வந்து இருந்திருக்கு. கொடுத்தது யாரு?
யார்கிட்ட இருந்து?
ஆளுங்கட்சி தாங்க.
அது நீங்க கண்டுபிடிங்க.
ஒரு சின்ன பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வரானே, அவனை ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு உங்களுக்கு இருந்திருந்தா நான் இந்த ஆட்சிக்கு தலை வணங்கியிருப்பேன்.
இது ஜெயிக்க வைக்க நல்ல மனசா?
ஆமா,
ஆமா ஆமா, நாங்க எல்லாம் விலகிக்கிறோம், நீங்க வாங்க, பதவி ஏத்திட்டு அப்படியே போங்க.
அப்படி இல்லை, அப்படி நான் சொல்ல வரல.
ஆ.
அப்படி நீ வந்து விட்டு வெற்றியை விட்டு கொடுத்துட்டு போங்கன்னு நான் சொல்ல வரல.
ம்.
கலெக்டருக்கு மற்ற அதிகாரிகளுக்கு எவ்வளவு ஃபோன் வந்துச்சு தெரியுமா?
அப்படியா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, இப்போ சொன்னாங்க என்கிட்ட, மேடம் அவ்வளோ ப்ரெஷர் மேடம் அப்படின்னு சொன்னாங்க.
கலெக்டரேவா?
ஆமா ஆமா, அதனால என்னுடைய மகன் வெற்றி பெறுவதாக தான் அங்கே இருந்துச்சு நிலைமை.
கலெக்டரே சொல்லிட்டாங்க. ம்.
ஆனால் ஆளுங்கட்சியினுடைய ப்ரெஷர்னால அங்கே வந்து இந்த மாதிரி மாற்றி அறிவிக்கப்பட்டுருச்சு. அதனால நான் சொல்றேன், ஒரு நல்ல ஒரு நேர்மையான நீதிபதி ஐயா முன்னாடி கவுண்டிங் மறுபடியும் நடக்கணும் அப்படின்னு நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த இடத்துல நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
நடக்கணும். நடந்ததுன்னா மீண்டும் வந்து விஜய் விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவார்.
என்னுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு premalatha vijayakanth அவர்கள் நம்புறாங்க. அதனால பேசுறாங்க. பக்கத்துல வந்து விஜய பிரபாகரன் அவர்கள் இருக்கிறாரு.
மீண்டும் விருதுநகர் தொகுதியில ரீகவுண்டிங் நிச்சயமாக உடனடியாக செய்ய வேண்டும் என்று நான் இந்த பிரஸ் மீட் மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவரை பார்க்கும் பொழுதே வந்து ஒரு மனமுடைஞ்சு போய் தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஹார்ட் பிரேக் ஆயிருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து அவ்வளோ தூரம் ஒரு ஃபைட் கொடுத்தது அவர் தான். தமிழ்நாட்டிலே வந்து கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை விட்டவரும் வந்து அவர் தான். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருந்திருக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி திமுக தரப்புல இருந்து ஒரு ஒரு ப்ரெஷர் வந்தது, அதனால தான் என்னுடைய மகன் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ப்ரெஷர்
ஸோ என்ன பண்ணுற பார்ப்போம். ஒரு சின்ன பையனை பெரிய மனசு பண்ணி ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்சிக்கு நான் தலை வணங்கியிருப்பேன்னு சொல்கிறாங்க.
இல்ல, புரியல. அதுக்கு கூட நீ என் கூட போயிருந்தீங்கன்னா அவங்க ஜெயிக்க வச்சிருப்பாங்க, மாசா ஜெயிக்க வச்சிருப்பாங்க.
இதோட மாசா ஜெயிக்க வச்சிருப்பாங்க தெரியும்ல. சரி, என்ன பண்ணுறது, இந்த பக்கம் போயிட்டாங்க.
சரி,
ஓகே, அடுத்தடுத்து அவங்க கோரிக்கை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஏற்கிறாங்களா, மீண்டும் கவுண்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து பொறுத்து தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
அவங்க என்னாலும் இந்த கேஸ்லாம் போனாலும் அதுக்குள்ள அடுத்த எலெக்ஷன் வந்துடும், அடுத்த எலெக்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் தான் இவர் வெற்றின்னு அறிவிச்சு என்ன புண்ணியம் அதுல.
ம் வந்துடும், அதுக்குள்ளே எதுவும் பண்ண முடியாது.
சரி, அப்படி ம் ஆமா, அதனால அதுல ஒன்றும் கிடையாது, முடிஞ்சது முடிஞ்சதுதான்.
டென்யூரே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்க. ம்
சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய இந்த பிளவு இருக்குல்ல, இது இனிமே இப்படி இருக்கக்கூடாது.
ம் அதிமுக என்னங்க பிளவு? கரெக்டாக தான் இருக்கிறாங்க. sp velumani ஐயா இருக்காரு, எடப்பாடி ஐயா இருக்காரு, எல்லாம் இருக்காங்களே.
பிளவா? அப் O P S ஐயா இல்லையே, சசிகலா அம்மா இல்லையே, பிளவுன்றதுனால டிடிவி அவர்கள் இல்லையே, இந்த பிளவு இனிமே நீடிக்கக்கூடாது.
ஓபிஎஸ் அதிமுகவா? ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. ம் ம்
நம்ம எல்லாம் ஒரு மனதோட இணைந்து சந்திக்கணும் தேர்தல் இனிமே.
ம். ம் அப்படி யார் சொல்லியிருக்கா?
அப்படி சந்திச்சா மட்டும்தான் வெற்றி வெற்றி வெற்றின்னு அப்படின்னு அதிமுக பெறும்.
ம் யார் சொல்லியிருக்கா?
சசிகலா அம்மா சொல்லியிருக்காங்க, ஓபிஎஸ் ஐயா சொல்லியிருக்காரு, எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஓகே, ஓபிஎஸ்ஐ வந்து லெட்டர் பேடு மூலமாகவே சொல்லியிருக்காரு.
ம்.
அதிமுகவை ஒற்றுமையால் மீட்டெடுக்க வேண்டும் என தொண்டர்களுக்கு அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம். இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவகாரியமாகும் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு.
ஸோ என்ன சொல்றாருன்னா, என்ன கொஞ்சம் சேர்த்துக்குங்களேன்.
சேர்த்துக்கோங்க. சரி, உங்களை சேர்த்துக்கிட்டா உங்களை மட்டும் சேர்த்துக்கிட்டா போதுமா ஏடிஎம்கேல?
இல்ல சசிகலா அம்மையார், டிடிவி, ம்,
இப்போ நாங்கள் கூட்டணியை முறிச்சிட்டோம் முறிச்சிட்டோம் தானே. அதிமுக கூட ஃபைட்டிங்கில் போயிட்டு இருக்கு, சண்டையில் போயிட்டு இருக்கு.
பாஜக கூட, ம்,
ஆ சாரி, பாஜக கூட. நீங்கள் அவங்க கூடயே போய் அவங்க அணியில் நின்றுட்டு வந்துட்டு இப்போ என்னை சேர்த்துக்கங்கன்னா நாங்கள் எப்படி சேர்த்து?
அதெல்லாம் கூட்டணி அதெல்லாம் உண்டு.
அப்போ உங்களை சேர்த்துக்கிறோம், பாஜக திட்டுவீங்களா?
சேர்த்துக்குங்க. நான் உங்களையும் திட்ட மாட்டேன், பாஜகவையும் திட்ட மாட்டேன். என்னுடைய டார்கெட் திமுக தான்.
என்னங்க என்னங்க புதுசாக சொல்கிறீங்க?
ஆமா,
சரி, இப்போ அவங்க சசிகலா டிடிவி எல்லாம் சேர்க்க வேண்டாமா?
சேர்க்கணும், எல்லாரையும் சேர்த்து கும்பலா இருப்போம், கும்பலாக சுத்துவோம் அப்படின்னு கும்பலா சுத்த வேண்டியதுதான்.
என்னங்க இது? அதாங்க நம்ம இருக்கிற பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் போய் தனியாக நின்றுருந்தீங்க, நாங்கள் ஐயோ அம்மான்னு கத்துவோம்.
என்ன இப்போ?
கும்பலாக இருக்க பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் போய் தனியாக நின்றுருந்தீங்க அப்படின்னா கும்பலாக இருக்கலாம். நமக்கு வந்து பாஜக எதிராக இருக்காங்க, அவங்க கூட போய் கூட்டணியில இருந்து இருந்துட்டு வந்துட்டு எப்படி பண்ண முடியும்?
சரி, ஓகே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்றத பார்ப்போம்.
அது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக எட ஓ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களையோ சசிகலா அம்மையார் அவர்களையோ டிடிவி தினகரன் அவர்களையோ கட்சியில இணைப்பதற்கான துளி அளவும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. சரி, நம்ம என்னன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, ஓகே. இப்போ அந்த அதிமுக தொடர்பாகவே இன்னொரு செய்தி இருக்கிறது.
ம்
எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, ஜெயிக்கிற கூட்டணி வந்து அது அப்படியே போயிட்டே இருக்கும், தோக்குற கூட்டணிக்குள்ள தான் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம் சரி,
புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி கூட்டணிக்குள்ளன்னு எடுத்துக்க வேண்டாம், ஒரு தோக்குற கட்சியில தான் வந்து இந்த மாதிரி கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பெருவாரியாக வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அங்கே ஏதோ சலசலப்பு மாதிரியோ பாட்டி ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க.
பெருவாரியால ஃபார்ட்டி
ஸோ அதுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே, அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரியோ இல்லை கருத்துக்கள் எதாவது பரிமாறுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ம்
அவங்க ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தரப்புல இருந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அது பெரிய சர்ச்சையாகுது. இன்னைக்கு அதிமுக தரப்புல இருந்து sp velumani அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு?
ம் kp munusamy அவர்கள் பேசியிருந்தாரு பிரஸ் மீட்ல.
எஸ், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலையால் தான் கூட்டணியில் பிளவு.
அண்ணாமலையால அண்ணாமலையால கூட்டணியில ஓ பாஜக அதிமுக கூட்டணி அப்ப இருக்கும்பொழுது.
எஸ், ஆமா, நாங்க ஒன்னா இருந்தோம்ல. அப்போ பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு தொகுதிகள் வரை வென்றிருப்போம்.
சரி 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 சரி. ம்
முப்பதுல இருந்து வென்றிருப்போம்.
முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட
ஆனா நாங்க ஒன்னா சேர்ந்து போய் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் அடிக்கலாம் தான் இருந்தோம்.
இருந்தீங்க.
annamalai அவருடைய பேச்சு சரியில்லை.
ஏன் அப்படி பேசினாரு அவரு?
அதனால அது அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். நீங்க எங்கிட்ட கேட்குறீங்க? தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் அழகா அடிச்சிருக்கலாம். எனக்கு டிஎம்கே வந்து ஃபைவ்க்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கலாம்.
ம்
தேவையில்லாம annamalai பேச போய் பிரச்சனையாகி போச்சு. தமிழிசை எல்முருகன் இருந்தபோது அதிமுக பாஜக கூட்டணி நன்றாகத்தான் இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்ததே annamalai தான் காரணம். அவர் அதிகம் பேசியதுதான் காரணம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார்.
ஓகே, இன்னொரு பக்கம் வந்து kp munusamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்லனா, அஇஅதிமுக பற்றி பேசுவதற்கு, அறிக்கை விடுவதற்கு, அஇஅதிமுகவின் தொண்டர்களை அழைப்பதற்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு இவர் ஒரு பக்கம் அந்த கருத்துக்கு அப்படி சொல்லியிருக்காரு.
ம் ஓகே, அந்த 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 கருத்துக்கு அவர் சொல்லியிருக்கார், அந்த அறிவிப்புக்கு. ஓகே.
இவரு தனி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம்
இரட்டலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் o panneerselvam அவர்கள். அதே பன்னீர்செல்வம் தேர்தல் களத்திலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர். இவருக்கு எந்த வகையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அழைப்பதற்கு உரிமை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன்.
ஓகே.
வேலுமணி அவருடைய கருத்துக்கு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா, இப்போதான் இப்போ சுட சுட வந்து ரிப்ளை போயிட்டு இருக்கு, Press Meet போயிட்டு இருக்குங்களா?
ஆமா ஆமா அண்ணா, ஒண்ணும் இல்லைங்கண்ணா, இபிஎஸ் அவர்களுக்கும் வேலுமணி அவர்களுக்கும் பிரச்சனைங்கண்ணா.
ஆ ம் இபிஎஸ்க்கு வேலுமணிக்கும் எடப்பாடிக்கு வேலுமணிக்குமே பிரச்சனையா?
ஆமாங்கண்ணா, பிரச்சனைங்கண்ணா, கட்சிக்குள்ள பிரச்சனைங்கண்ணா, பிரச்சனைங்கண்ணா, பிரச்சனைங்கண்ணா அப்படின்ட்டாரு.
என்ன பிரச்சனைனா? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? சரி, வேற அவ சேர்ந்து நின்று தான் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் ஜெயிச்சிருப்போங்கிறாரே.
அது முன்னாடி உங்களுக்கு தெரியலையா?
தெரிஞ்சுது, தெரிய போய் தான் ஒன்றா இருந்தோம்.
என்னென்ன சொன்னீங்க,
நீங்க நீங்க ஓவரா பேசுனீங்கல்ல, அதனால தான் நீங்க இஷ்டத்துக்கு பேச போய் தான் நாங்கள் டென்ஷன் ஆகி போயிட்டோம்.
என்னென்ன சொன்னீங்க, முப்பத்தஞ்சு இருபது பதினஞ்சு இருபத்தஞ்சுன்றீங்களே, இது முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருந்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கலாமே.
நீங்க இப்போ நீங்க அமைதியா இருந்தா ஜெயிச்சிருக்கலாம்ல
வருத்தம், ரெண்டு பேருக்குமே இனிமேல் சேர்ந்து பயணிப்போம்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா,
ஆனா அதற்கு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சேர்ந்திருந்தா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம்லாம் சொல்றாங்களே, நீங்க தனியா நின்று ஓரளவா ஜெயிச்சிங்களா? ஒண்ணுமே ஜெயிக்கல. அப்புறம் எப்படி சேர்ந்திருந்தா?
ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருக்குல்ல, அப்ப எத்தனை ஜெயிச்சிங்க?
ஆமா, அப்போ ஒன்.
ஒண்ணு தானே,
ஆமா, இந்த தடவை அது கூட இல்லையே.
அது கூட இல்ல.
இப்போ சேர்ந்திருந்தா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரணும் அப்படின்னா நீங்க தனிச்சிருந்தா ஒரு பதினஞ்சு இருபது அந்த மாதிரியே ஜெயிச்சிருக்கணும் தானே. நீங்க அந்த மாதிரியே ஜெயிக்கல அப்படின்னு annamalai அவர்கள் sp velumani அவர்களுடைய கருத்துக்கு ஒரு பதில் கொடுக்கிறார்.
எனக்கு தெரி
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆளுங்கட்சி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi அவர்கள் அந்த தேர்தலில் முன்னூத்தி மூன்றுல வந்தாங்க. இரண்டாவது முறையாக ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்க பார்த்தோம். வரலாறு காணாத தோல்வி. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்னைக்கு அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த sp velumani அவர்கள் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம். அவங்க தனியா இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, எப்படி ஒன்னா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்றாரு.
எனக்கு தெரிஞ்சு annamalai அவர்கள் பேசுறத பார்த்தா திரும்ப இந்த கூட்டணி வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை போல அப்படின்ற மாதிரி இருக்கு.
வாய்ப்பே இல்லை தாங்க.
இப்போதைக்கு
இந்த கூட்டணி இணையிற மாதிரி வாய்ப்பு இல்லை. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான அதிமுக உள்ள இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதிமுகக்குள்ள வர வாய்ப்பும் கிடையாது போல.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஆட்சி பிடிக்கலையா பரவாயில்ல, தேர்தல் தோல்வியா பரவாயில்ல, எதுவுமே பிரச்சனை இல்லை, கட்சியை மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு தான் தோணுது.
நேற்று வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களை வந்து நம்ம நேர்காணல் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அந்த நேர்காணலே வந்து அவர் சொல்லியிருந்தாரு, அரசியல்வாதிகள் நாங்க ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அதை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, அதை வந்து வேற எப்படியாவது ஓவர் ஓவர்டேக் பண்ணி சரி செய்யலாமா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர தவறு அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதை பின்வாங்க மாட்டாங்க.
எஸ் ம் எஸ் சரி செய்ய தான் பார்த்துப்பாங்களே தவிர ஒத்துக்கிட்டு பின்வாங்க மாட்டாங்க எந்த அரசியல்வாதிகளும்.
அப்படி அடிப்படையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு தவறாக இருக்கும் பட்சத்திலும் கூட அவர் திரும்ப இந்த மூன்று பேரையும் அதிமுகக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ண மாட்டாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு உதாரணத்தையும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருந்தார். என்னன்னா, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்பொழுது சபாநாயகராக ஜெயக்குமார் அவர்கள் இருந்தார். அப்பொழுது அவர் ஏதோ தப்பு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் வந்து சபாநாயகர் பதவியிலிருந்து அவங்களை தூக்குனாங்க ஜெயக்குமார் அவர்களை. திரும்ப சபாநாயகர் பதவி வந்து ஜெயக்குமார் கொடுக்காம அமைச்சர் பதவி கொடுத்து சரி போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க.
ம்
திரும்ப சபாநாயகர் பதவி கொடுத்திருந்தா ஜெயலலிதா அம்மையார் செய்தது வந்து தவறுன்னு அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிருக்கும். ஆனா செய்யாம அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அதனால அதை பண்ணாம
ஸோ அரசியல்வாதிகள் நாங்க செஞ்ச தவற தவறுன்னு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரும்ப வந்து இந்த மூன்று பேரையும் அதிமுகக்குள்ள கொண்டு வருவதற்கான எந்த வாய்ப்புகளும் கிடையாது.
க க தி க தி மு க மு க அ இ அ தி மு க.
ம மு க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.
savukku shankar அவர்கள் குறித்து இந்த எலெக்ஷனால ரொம்ப நம்மள எல்லாருமே மறந்துட்டாங்க.
நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம்ப்பா. மறந்துட்டோம்.
பேசுபொருள் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு அவர் தொடர்பாக ஒரு பேசுபொருள் ஒன்று வந்திருக்கு.
ஆனால் அவருடைய வீடியோ ஒன்று இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு.
என்னது?
அவர் ஒரு சேனலில் ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று பண்ணியிருக்காரு.
அவர் சேனல்ல தான் நினைக்கிறேன் அது.
ஆமாம், அதான் அவர் சேனலில் தான். My prediction is twenty plus A D M K twenty two வச்சுக்கலாம், twenty plus.
ம். யாருக்கு? டுவெண்ட்டி டூ. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு ஏதோ சைன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்க இருக்காரு.
Let see on June fourth. தங்கச்சங்கிலி பரிசு. அதான் எதுக்கு பொதுச் செயலாளருக்கு செலவு வைக்கணும் அப்படின்னு யாரும் ஜெயிக்கல போல.
என்னென்னமோ சொல்லி
டுவெண்ட்டியா? எங்க எங்கெங்க இருக்கு டுவெண்ட்டி?
ஏழு டெபாசிட் போச்சு.
டுவெண்ட்டியா? சரி, அவருடைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து எக்ஸிட் போல விட மிக
உள்ள இருந்து ரிசல்ட்டை பார்த்துட்டு போறோம்.
உள்ளிருந்து பார்த்து ஏங்க தெரியாதாங்க அப்படின்னா பேப்பரில் பார்த்துருக்க மாட்டாரா அவரு?
பேப்பர்ல பேப்பர்ல சோர்ஸ் அவருக்குள்ள போயிருக்கும்.
உள்ளேயும் போய் சோர்ஸ் சொல்லியிருப்பாங்க.
சோர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க?
ரிசல்ட் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தன்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து சரியாக வரலை அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. சரி, ஓகே, என்னைக்கு வந்துச்சு என்னைக்கு வர்றதுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு விட்டுறலாம்.
ஏன்?
அடுத்து
சரி, ஓகே. என்ன அவர் பத்தியான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankar அவர்களுக்கு கொக்கைன் போதைப் பொருள் சப்ளை செய்த நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருவர் உட்பட மூன்று பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க.
ம் அதாவது அவர் வெளியே இருக்கும் பொழுது உங்க சப்ளை பண்ணியிருக்காங்க.
வெளியிருக்கும் பொழுது அவருக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க கொக்கைன்.
ம்
யூடியூபர் savukku shankar சினிமா நடிகர், நடிகைகள் மற்றும் பிரபலங்களுக்கு கொக்கைன் சப்ளை செய்ததாக பரணி மற்றும் சையத் நிவாஸ் ஆகியோரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவில்லில் இருந்து நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருவரையும் வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து கைது பண்ணியிருக்காங்க.
சரி, என்னவோ அதில் அடுத்தபடியாக கேஸில் என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிற நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
சரி, என்னதான் அவரு எப்போ வெளியே வருவாரு?
ம் எனக்கு எப்படி தெரியும்?
அந்த குண்டாஸ் ரத்து பண்ண சொன்னாங்க இல்லையா, அதன் மீதான விசாரணை வந்து வரும்ல?
ம் வரும் வரும் வரும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு குண்டாஸ்னாலே ஒன் இயர் கன்ஃபார்முங்க.
கன்ஃபார்ம்
ஆமாம், அதுக்கப்புறம் ஒன் இயருக்கு அப்புறம் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் அவர் வெளியே வரலாம்.
அதெல்லாம் கிடையாது, முன்னாடியே உடைக்க வாய்ப்பு இருக்காம்.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே, என்ன நடக்குது நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்னங்கிறத கொடுக்கலாம்.
அடுத்தது வந்து annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் தோற்றார் இல்லையா, குறிப்பாக பாஜக கூட்டணின்னு வச்சுப்போம்.
ம்
பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் தோத்துச்சு இல்லையா, அதனால வந்து திமுகவினர் கொண்டாடும் விதமாக சில கேவலமான செயல்களில் வந்து ஈடுபட்டாங்க.
ம் என்ன மாதிரி?
அதுல ஒரு செயல் தான் போட முடியாது,
இப்போ அந்த வீடியோ போட முடியாது, நான் அது கொஞ்சம் வயலண்ட்டான வீடியோ.
நீங்களே பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்களை. என்னன்னா,
ஆனால் இப்போ சில செய்திகளில் பார்க்கும் பொழுது மர்ம நபர்கள் அப்படின்னு தான் குறிப்பிட்டாங்க.
ஆமா,
செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நடு ரோட்டில் ஒரு ஆடு, அந்த ஆடை வந்து வெட்டி அந்த மாதிரி வந்து அது ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னு அவங்க பண்ணுறாங்க.
அந்த ஆட்டை வந்து அப்படியே இழுத்துக்கிட்டு ரோட்டு ஃபுல்லா போயிட்டு அந்த ஆட்டினுடைய தலையில annamalai அவருடைய போட்டோ போட்டு அந்த தலையை வந்து வெட்டியிருக்காங்க.
இந்த மாதிரி வந்து அவங்க செலிப்ரேஷன் அப்படிங்கிற பேரில் அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து இன்னைக்கு காலையிலேருந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாகவே வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ இங்கே போட முடியாது, ஏன்னா அது அந்த மாதிரியான ஒரு வயலன்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ வந்து நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் விழுந்துரும், அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரியான வீடியோக்களை.
ஆமா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ல வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அதை.
ஸோ அதனால் நாங்கள் போட முடியாது. ஸோ நீங்கள் செய்தி சேனல்கள் இன்னும் வெவ்வேறு சமூக வலைதளங்களில் கூட நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செலப்ரேஷன் அவங்க வந்து செலப்ரேஷன் அப்படின்னு நினச்சி அதை பண்ணுறாங்க. ஸோ அதற்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்திருக்குது பாஜக தரப்புல இருந்து. இன்னும் பல சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்களில் நீங்கள் அரசியல் ரீதியாக annamalai அவர்களை எதிர்க்கலாம், ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த அளவுக்கு ஏன் annamalai அவர்கள் மேல ஒரு கோபம் கொண்டு நாங்க இப்படிதான் annamalaiயுடைய தோல்வியை நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு உயிரை எடுத்து தான் நீங்க இப்படி பண்ணணுமா அப்படின்னு பாஜகவினர் தவிர்த்து சமூக ஆர்வலர்கள் பலரும் சமூக வலைதளங்களை எழுதிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இது தொடர்பாக annamalai அவர்கள் எதுவும் பேசியிருக்கிறாரா?
annamalai பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் மீது கோவம்னா ஆட்டை விட்டுருங்கண்ணா, என்கிட்ட வாங்க நான் பார்த்துக்கிறேன் உங்களை, என் மேல கை வச்சு பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்ன சொல்லியிருக்காரு? ம். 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 ஆட்டை விட்டுருங்க அப்படி சொல்லிட்டாரா?
ஏன் பாவம் அந்த வாயில்லா ஜீவனை விட்டுறீங்கண்ணா, அதை விட்டுருங்கண்ணா, என் மேல கை வச்சு பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து திமுகவினர் செய்தாங்க அப்படின்றது வந்து உறுதிப்படுத்தப்படலை.
சரி, ஓகே.
சமூக வலைதளங்கள் திமுகவினர் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது எந்த இடம், என்ன, எப்போ வெட்டினாங்க எதுவுமே தெரியல. வீடியோ மட்டும் தான் நம்மக்கிட்ட கிடைச்சிருக்கு.
ம்.
அது எப்போ யார் செஞ்சிருந்தாலுமே அது ரொம்ப ஒரு தவறான ஒரு மட்டமான ஒரு செயல். சரி, ஓகே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, மத்தியில எட்டாம் தேதி modi அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்க இருக்காரு அப்படின்னு அரசல் புரசலாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம். சரி, இருக்கட்டும்.
ஓகே, எட்டாம் தேதி வந்து modi அவர்கள் பதவி ஏற்க இருக்காரு.
அதனால என்ன இப்போ? ஓகேங்க.
கேபினெட்ல வந்து எந்தெந்த கூட்டணி கட்சிக்கெல்லாம் கேபினெட்ல இடம் தர போறாங்க, சபாநாயகரா வந்து சபாநாயகர் பதவிக்கு வந்து இவங்க கேட்கறாங்க, chandrababu naidu கட்சி வந்து கேட்கறாங்க, tdp கேட்கறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஆனா வந்து tdp க்கு வந்து சபாநாயகர் பதவியை தர அமித்ஷா அவர்களும் நட்டா அவர்களும் வந்து மறுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
மறுத்திருக்காங்களா? ஓகே. முக்கிய துறைகள் வந்து இவங்க கேட்கறதாகவும், முக்கிய துறைகள் எதுவுமே வந்து கொடுக்கப்பட இல்லை அப்படிங்கிறதும் வந்து தகவல்கள் வெளியாகின்றன அப்படின்னு செய்தியில வருது.
ம்.
ஸோ இப்போ நீங்க முக்கிய இதெல்லாம் வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அது போக வாய்ப்பே இல்லையா?
ஏன்?
ஏன்னா அது அந்த பக்கம் அவங்களுக்கு செட் ஆகாது, இந்த செட் ஆகா செட் ஆகும்.
இங்கே தான் செட் ஆகுது.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி கணக்கு இருக்கு இல்லையா, இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஓகேவா?
ம். ஆமாம்.
nitishkumar அவர்களை கழிச்சாலே இவங்க வந்து ஆட்சி நடத்த முடியும், ஓகேவா?
எஸ், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு.
அதனால அவங்க nitishkumar வந்து மைண்ட்ல வச்சுக்காம தான் அவங்க வந்து இதை கனெக்ட் பண்றாங்களாம்.
ம். ஓகே, nitishkumar போனால் கூட பரவாயில்ல, ஆனால் chandrababu naidu போயிடக்கூடாது.
ஆமா ஆமா, அவர் போயிடக்கூடாது.
ஓகே,
ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்கன்னா அது கதை முடிஞ்சிடும், கஷ்டமாயிடும்.
கொஞ்சம் கஷ்டமான. அல்ல, ஆனால் மற்றவையில் ஒரு பத்து பேர் நமக்கு எழுந்து போடலாம்.
மற்றவர்களை இழுத்து போடலாம். அப்புறம் அந்த ஆமா, சரி, அது வந்து ஸோ யார் போனாலும் நடக்கும்.
சுயேட்சை பத்து பேர் ஆதரவு அப்படின்னு நான் செய்தி படிச்சேனே.
அந்த அஞ்சு வருஷம் தான் ஓட்டிடுவாங்க. அதனால அது பேசு பொருள் இருந்துகிட்டே தான் இருக்கும், ஓட்டுவாங்களா ஓட்டுவாங்களான்னு.
சரி, ஓகே. ம்.
இந்த கடைசி எலெக்ஷன் அறிவிக்கிறாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல, அப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தோ கவர
இந்த மாதிரி ஆட்சி இப்பக்கம் வந்துடும் அப்பக்கம் வந்துடும் அப்படி இப்படின்னு.
ஏன் போன தடவை வந்து தமிழ்நாட்டில் நடக்கலையா அது?
எஸ்,
ஸ்டாலின் அவர்கள் தோ கவர போகுது எடப்பாடி ஆட்சி, அதோ கவர போகுது, அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணாரு. ஒரு அது வந்து ஒரு மிகப்பெரிய நான் ஆளுமையா அதை நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கும்பொழுது.
ஓகே, I know.
என்னாச்சு? I know, okay right. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய என்ன
ம். ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, நான் எடுத்துக்கிட்டா நியூஸை.
இல்லை எதுவும் சொல்லல, நீங்க என்ன சொல்றீங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாக இருக்கிறது. anbumani ramadoss அவர்கள் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிக முக்கியமான விஷயமாக இது சமூக வலைதளங்களில் கருதப்பட்டு வருகிறது. ஸோ அது என்னங்கிறத வந்து நம்ம முழுசாக பார்த்துடணும்.
என்னன்னா மக்கள் மக்கள் இல்லை, எங்களுடைய தொண்டர்கள் வந்து மன உறுதியோட இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது கையில், நமது கையில்.
ஆ ம். நமது கையில் பதினாறுலேருந்து மன உறுதியோடு தான் இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் என்னைக்கு மாற்றம் முன்னேற்றம் anbumaniன்னு சொன்னீங்களோ அன்னையிலேருந்து உங்க கூடயே மன உறுதியோடு தான் இருக்கிறோம்.
மன உறுதியோட இருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது கையில். மாற்றம் முன்னேற்றம் anbumani அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து வருஷம் கழிச்சு எடுக்கலாம்னு இருக்கு.
இரண்டாயிரத்தி மீண்டும் மீண்டுமா
மீண்டும் மீண்டும். சரி சரி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நமதே.
ம்.
மன உறுதியுடன் இலக்கை நோக்கி வீறு நடை போடுவோம் என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே அப்படின்னு anbumani ramadoss அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு.
ஆ. தமிழ்நாடு அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சி பல சரிவுகளை சந்தித்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு வந்திருக்கிறது.
ம்.
இப்போது அதேபோல் மீண்டு வரும். அதில் உங்களுக்கு எந்த ஐயமும் கவலையும் தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான களம் நமக்கு சாதகமாக இருக்கிறது.
சாதகமா இருக்குங்களா? டுவெண்ட்டி ஃபோர் மாதிரி நம்மளை ஏமாற்றம் வந்துடாது.
இருக்கு. இப்பவே கணிச்சிட்டாரு பார்த்தீங்களா?
இப்போ கணிச்சிட்டாரு. ஓகே ஓகே.
இருபத்தாறு நமக்கு சாதகமாக தான் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ண.
இருபத்தி நாலு மாதிரி மறுபடியும் ஏமாற்றம் வந்துடாதே.
இருபத்தாறு மாதிரி எது வந்துடா வந்துடாது.
இருபத்தி நாலு மாதிரி ஏமாற்றம் வந்துடாதுல்ல.
சாதகமா இருக்கு களம், சாதகமா இருக்கு களம்.
நான் போய் பசங்களை பூரா ரெடி பண்றேன். ம்.
ஓகேவா? மக்கள் நம்மை வரவேற்க தயாராகி இருக்கிறார்கள். நானும் முதல் ஆளாக இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு காத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெற்றி என்ற இலக்கை நோக்கி வீரநடை போடுவோம் சொந்தங்களே, மாம்பழ பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே. அவருடைய தொண்டர்கள் வந்து சோர்ந்து போய்விடக்கூடாது இல்லையா? என்னங்க இப்போவும் தோத்துட்டோம், இருபத்தி ஒன்றுலேயும் வந்து தோத்துட்டோம். ஸோ அந்த மாதிரி அவங்க நினச்சிடக்கூடாதுங்கிறனால அவங்களுக்கு ஒரு தெம்பூட்டும் விதத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். சரி பார்ப்போம், உண்மையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்குதா அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
இருக்குதான்னு பார்ப்போம். ஆனா வந்து இப்பொழுது என்ன சொல்லப்படுதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மாநில அந்தஸ்து அப்படின்ற அந்த அங்கீகாரத்தை வந்து இழக்கிறாங்க.
ம் ம் எதனால இருக்கிறாங்க?
அவங்களுடைய ப்ரூவ் பண்ணல.
ஓட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ணலங்க இல்லையா?
ம் ப்ரூவ் பண்ணல. இப்போ வந்து நாலு பர்சன்டேஜ் தான் வச்சிருக்காங்க. நாலு நாலரை பர்சன்டேஜ் தான் இப்போ வந்து அவங்க வச்சிருக்காங்க.
ம்
எம்பியாவும் பார்த்தாலுமே ஒரே ஒரு மாநிலங்களவை எம்பி தான் anbumani ramadoss அவர்கள் இருக்காங்க.
ம்
அப்படி பார்க்கும்பொழுது அந்த மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற அந்தஸ்தை வந்து பாமக இழக்க நேரிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடக்குது நம்ம பார்ப்போம். இதுல வந்து என்ன நாம் தமிழர் ஒன்றும் பேசவே மாட்றாங்க.
ம் என்ன ஒன்றுன்னா
ஜாலியா
அது அவங்க போட்டுட்டு தான் இருக்கிறாங்க, மக்களுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க.
ஒரு சீமான் அண்ணன் எதுவும் பேச மாட்டாரு. நன்றி சொல்லலை இன்னும் மக்களுக்கு, ஓட்டு போட்டீங்களே எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லலை.
அவர் என்னன்னு தெரியல, அதை பற்றி எனக்கு தெரியலைங்க. அது வந்து ஒரு புகைப்படம் மூலமாக வெளியிட்டிருந்தாங்க அவங்க. உங்களுடைய ஐடி விங்ல இருந்து நன்றின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படியா?
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் மாறி இருக்கிறோம், மிகப்பெரிய உழைப்புக்கு கிடைத்த மிகச்சிறிய அங்கீகாரம் அப்படின்னு அவங்க சொல்றதுலாம் பார்க்க முடியுது. ஸோ அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க, ஒரு மாதிரி போகிறாங்க.
ஜாலியாக தான் இருக்காங்க. சரி, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் கூட சேர்ந்து எத்தனை சீட் என்னாச்சு?
நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்கிறேன்.
என்ன என்னாச்சு?
விஜய் கூட சேருங்க, சேராமல் மறுபடியும் தனியாகவே நில்லுங்க, அது ஏன் பிரச்சனை இல்லை. விஜய் கூட சேர்றீங்கன்னா நீங்கள் மட்டும் சொல்லக்கூடாது, விஜயும் சொல்லணும்.
என்ன விஜய் விஜய் சொல்லுவார்ல,
என்ன சொல்லுவார்? அண்ணனே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்துக்கிட்டோம், நான் துணை முதல்வராக இருந்துக்கிறேன்னு விஜய் சொல்லுவாருன்னு நீ நினைக்கிறியா?
புஷி சார் சொல்றாரு.
விஜய் சொல்லணுங்க.
புஷி சார் தானே எல்லாமே அங்க.
என்ன சொல்ற? விஜய் சொல்றதுதான் புசி சார் செய்வாரு, புரியுதா?
இல்ல அந்த கட்சியில எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் சார் சார்னு கூப்பிடுறாங்க.
ம். ஏன்
புஷி சார் அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்.
அது அவங்க கட்சி என்னவோ பேசிட்டு போட்டோம், உனக்கு என்ன?
இல்ல சொல்றேன், அண்ணா சொல்லு தலைவா அப்படின்னு அந்த மாதிரிலாம் இல்ல, அவங்க சார் தான், புஷி சார் அப்படின்றாங்க.
இவர் சாரு விஜய் அண்ணா,
ஆமா, ஆனந்த் அண்ணா, ஆனந்த் சார், புஷி ஆனந்த் சார் இல்ல ஆனந்த் சார் அப்படின்றாங்க.
புசி ஆனந்த் சார். இவர் சாரு, அவர் அண்ணா. தளபதி சொல்றது தான் இவர் செய்வார். அது அவரே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. தளபதி சொல்றாரு நான் செய்கிறேன் அப்படின்னு.
ஆனந்த் சார் வாழ்க, ஆனந்த் சார் வாழ்க அப்படின்னு வந்து அங்க கோஷம் எழுப்பிட்டு இருந்தாங்க. நான் வந்து கேட்டேன்.
சரி, ஓகே, பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ என்னன்னா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளியாச்சு.
ம் வெளியாச்சு.
சரிங்களா? கன்ஃபார்மாக வந்து விஜய் அவர்கள் இதுலையும் சொல்லலாம், ஆனால் தகவல்கள் வந்து வெளியாச்சு. தேர்தல் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல பதவி ஏற்றுவாங்க. அதற்கப்புறமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு தொடர்பான செய்திகள் நம்ம எதிர்பார்க்கலாம்.
மதுரை மாநாடு
மதுரையா, தூத்துக்குடியா, திருநெல்வேலியா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
விழுப்புரத்துல போட சொல்லு மாநாட்டை.
விழுப்புரத்துல எதுக்கு போடணும்?
விழுப்புரத்துல எல்லாம் மாநாடுனா எல்லாம் மதுரைக்கு ஓடுறீங்க, திருச்சிக்கு ஓடுறீங்க, ஏன் விழுப்புரத்துல ஒரு மாநாட்டை போடுங்க.
அது விஜய் டிசைட் பண்ண போறாரு. கொஞ்சம் டெவலப்பான இடத்துக்கு போகலாம்னு நினைக்கிறாங்களோ.
இது டெவலப் நீங்க போட்டு டெவலப் ஆக்குங்கப்பா அந்த இடத்த.
சரி, ஓகே, விஜய் அவர்கள்ட்ட வந்து சொல்லுவோம், டெவலப்பான ஏரியா பக்கமே போகாதீங்க, இந்த பக்கம் வாங்க.
ம்
ஐயோ விழுப்புரம்காரங்க கோப்பிட்டுருவாங்களோ, ஏ என்னடா எங்கள் ஊரை டெவலப் இல்லைங்கிற அப்படின்னு.
உண்மைதானே.
ரைட்டு, விழுப்புரங்காரனே சொல்லிட்டான், என்னைய விட்டுருங்க.
இல்ல அங்க வந்து ரியாலிட்டி என்னமோ அதை நம்ம சொல்லணும் பேசிக்.
சரி, ஓகே. அதனால விஜய் அவர்கள் முடிவு பண்ணுவார்ப்பா, எந்த ஊர் முடிவு பண்றாரோ அங்க மாநாடு. ஓகே.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இண்டி கூட்டணி மீட்டிங்ல நடந்துச்சு இல்லையா?
ம்,
அங்க முடிச்சு என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சி அமைப்பதற்கான முனைப்புல ஈடுபடலை, அதை பத்தி நாங்க மீட்டிங்ல பெருசா பேசல.
ஆமா, ஈடுபடல, பேசல.
ஓகேவா? எங்களுடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, எதிர்கட்சி வரிசையில உட்காந்து பாஜகவை ஆட்டி படைக்கணும்.
ம், அதுதான் டாக்டிக்ஸ். இப்போ நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க முயற்சி பண்ணலை, நாங்கள் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துக்கிறோம்னு சொன்ன உடனே bjp அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்கள அப்படியே இருக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கிறத நிறுத்திடுவாங்க.
உட்காடுறோம், எதிர்கட்சி வரிசையில உட்காந்துடுறோம்.
அவங்கள அப்படி சொல்லி அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு நாங்கள் இந்த பக்கம் ஃபோனை போட்டு பேசுவோம் பாரு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க பல பேர்.
லெஃப்ட்ல இண்டிகேட் போட்டு ரைட்ல போட்டு.
என்னன்னு தெரில.
அப்படியா? அவங்க முடிச்சுட்டு மீட்டிங் முடிச்சுட்டு திருமாவளவன் அவர் கூட வெளியே வந்து என்ன சொன்னார்னா அதான் சொன்னாரு, நாங்க ஆட்சி அமைக்கலாம் முற்படலை, எங்களுடைய இது வந்து செயல்பட்டு
ம், ஒரு சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்டு இந்த அஞ்சு ஆண்டுகளில் பாஜக செய்யக்கூடிய அனைத்து தவறுகளையும் சுட்டிக்காட்டி மீண்டும் மக்கள் நன்மதிப்பை இதை விட அதிகமாக பெற்று மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம்.
ம் பெற்று ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. So so wait.
So we have to wait.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.